அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் gnanasiththan. வானவில்லுக்கு அழகு ஏழு வண்ணங்கள், அதுபோல மனிதனுக்கு அழகு மனதில் தோன்றும் நல்ல எண்ணங்கள். அதன் அடிப்படையில் நான் நாள்தோறும் நம்பிக்கை தத்துவத்தை வழங்கி வரேன். இப்போ நியூஸ் பேப்பர் படித்தாவோ டிவி பார்த்தாவோ நிறைய பேர் தற்கொலை செஞ்சுக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம். இப்போ தற்கொலை எதனால் செஞ்சுக்கிறாங்க? தற்கொலை என்பது ஒரு மனிதனின் தனிப்பட்ட முடிவாக இருந்தாலும் அந்த தற்கொலையை தடுப்பதற்கு இந்த சமூகத்திற்கு பொறுப்பு இருக்குது. அதனால் நான் மட்டும் வெற்றி பெற்றால் போதாது, இந்த சமுதாயத்தில் வாழ்கின்ற இளைய தலைமுறை மாணவர்கள், இன்றைய இளைஞர்கள் வெற்றி பெற வேண்டும். இனிமேல் தற்கொலை இருக்கக்கூடாது, நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நாள்தோறும் நம்பிக்கை தத்துவத்தை வழங்கி வரேன். இந்த நம்பிக்கை தத்துவம் எதற்கு அப்படின்னா, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் சொன்னார் இல்லையா? அறிவு மட்டும் இல்லை, நம்ம படிக்க படிக்க நிறைய நம்மளுக்கு தன்னம்பிக்கை சார்ந்த எண்ணங்கள் தோன்றும். இப்போ பேசிக்கலி பள்ளி மற்றும் கல்லூரி பாடங்களில் வாழ்வில் சாதித்த சாதனையாளருடைய வாழ்க்கை பாடத்தை நம்ம பாடமாக வைக்கிறாங்க. இந்த பாடம் எதுக்கு அப்படின்னா, நம்ம மதிப்பெண் வாங்கிறதுக்காக கிடையாது. வாழ்க்கையில் அவங்க எப்படி நெருக்கடியான இடர்பாடான துன்பத்தை சந்தித்தாங்க, சோதனைகளை எப்படி சாதனையாக மாற்றினாங்க அப்படிங்கிறது தான் அந்த அவங்களுடைய வாழ்க்கை அனுபவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் பள்ளி மற்றும் கல்லூரி பாடங்களில் சாதனையுடைய வாழ்க்கையை பாடமாக வைக்கிறாங்க. நம்ம மதிப்பெண்ணுக்கு நம்ம மட்டும் நினச்சிக்கிறோம், அப்படி கிடையாது. இப்போ எல்லாருடைய வாழ்க்கையும் பாடமாக வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் வாழ்வில் சாதித்த, சரித்திரம் படைத்த, வரலாற்றில் வாழ்ந்து கொண்டிருக்கும் எத்தனையோ சாதனையாளர்கள் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் இதுவரை அறியாத அந்த பேர் கூட நீங்கள் இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இதுவரை நீங்கள் அறியாத அரிய தகவல், நீங்கள் அவசியம் அறிய வேண்டிய தகவல் நான் த தொகுத்து வழங்கும் இந்த நாள்தோறும் நம்பிக்கை தத்துவத்தில் தரும் தகவல். இந்த தகவலானது போட்டித் தேர்வுகளுக்கு கூட உங்களுக்கு பெரிதும் பயன்படும். டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு கூட நான் தொகுத்து வழங்கும் இந்த தகவல் பயன்படும். இதை பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக வர வேண்டும். உங்கள் வாழ்க்கை இந்த சமுதாயத்திற்கு பயன்பட வேண்டும் என்பதே எனது தொலைநோக்கு பார்வை. அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் சாதனையாளர் யார் அப்படின்னா துவாரம் வேங்கடசுவாமி அவர்கள். துவாரம் வேங்கடசுவாமி அவர் யார், அவருடைய வாழ்க்கையில் எப்படி ஜெயிச்சார், சோதனையை எப்படி சாதனையாக மாற்றினார் அப்படிங்கிறதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். துவாரம் வேங்கடசுவாமி அவர்கள் நவம்பர் எட்டாம் தேதி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு கர்நாடக மாநிலம் பெங்களூரில் பிறக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இறைவனடி சேர்ந்து இரவாத புகழை அடைந்தார்.
அவருடைய அப்பா மிலிட்ரி ஆஃபீஸர், அதனால் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி விசாகப்பட்டினத்துக்கு வந்துடுறாங்க. பேசிக்கலி அவர் வந்து பூர்வீகம் வந்து அவங்களுக்கு ஆந்திரா. துவாரம் வேங்கடசாமி அவர்கள் இளம் வயதில் பள்ளிக்கு போகிறாரு. பள்ளிக்கு போன உடனே அவர் வந்து கேலி கிண்டல் செய்கிறாங்க. அவங்களோட படிக்கிற சக மாணவர்கள் கேலி கிண்டல் செய்கிறாங்க. அதை எதுக்காக செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, பிறப்பால் அவர் பார்வை குறைபாடு உடையவர். பார்வை திறன், அதாவது பிளைண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, பார்வை திறன் குறைபாடு உடையவர். அதனால் பசங்க கேலி கிண்டல் செய்கிறாங்கன்னு அவங்க அப்பா கேள்விப்பட்டு, இனிமேல் நீங்கள் ப பள்ளிக்கு போய் படிக்க வேணாம், வீட்டிலேருந்தே படிங்க அப்படின்னு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாரு. வீட்டில் வந்து அவங்க அண்ணன் வேங்கட சுவாமி அவருடைய அண்ணன் வந்து இசை வயலின் இசை கலைஞர். அதனால் அந்த வயலின் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. ப்ராக்டிஸ் மேக் பர்ஃபெக்ட் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த அடிப்படையில் பயிற்சியும் முயற்சியும் செய்தால் முடியாதது எதுவும் இல்லை. அந்த பொன்மொழியை தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைக்கு கொண்டு வராரு. பயிற்சியும் முயற்சியும் மேற்கொள்கிறாரு. வீணை சேசையா, சங்கமேஸ்வரர், கோனேரி ராஜபுரம் வைத்தியநாதர் போன்ற இசை கலைஞர்களுடைய இசையை கேட்குறாரு. காதில் கேட்டுக்கிட்டே உன்னிப்பாக கேட்டுக்கிட்டே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இதில் அவர் ஒரு நல்ல ஒரு வயலினிஸ்டாக வந்துடுறாரு. அதாவது one of the most celebrated violinist in twentieth century, இருபதாம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த ஒரு வயலின் இசை கலைஞர் யார் அப்படின்னு பார்த்தா துவாரம் வேங்கடசாமி அவர்கள். இப்போ அவர் not only famous and distinct violinist, அவர் வந்து நிறைய இசைத்துறையில் என்னென்ன இருக்கோ அத்தனை சாதனையும் செய்கிறாரு, அத்தனை அவார்டும் வாங்குறாரு. எப்படி கிரிக்கெட்டில் சச்சின் டெண்டுல்கரும் விராட் கோலியும் இருக்கிறாங்களோ அந்த மாதிரி இசையில் வயலினில் இவர் அத்தனை சாதனையும் செய்கிறாரு. நிறைய ப்ரெஸ்டீஜியஸ் அவார்டு நிறைய வாங்குறாரு. அதில் சங்கீத நாடக அகாடமி விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் வாங்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் பத்மஸ்ரீ விருது வாங்குறாரு. இப்போ இந்த சங்கீத நாடக அகாடமி விருதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, அந்த அகாடமி புரஸ்கார் அப்படிங்கிறது தான் இன்னொரு பேர். இந்த சங்கீத நாடக அகாடமி விருது எந்த அமைப்பு தருது அப்படின்னா National Academy of Music Dance and Drama. இது வந்து புது டெல்லியில் இருக்குது. இந்தியாவில் இசை கலைஞர்களுக்கு மட்டும் இல்லை, அனைத்து கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு தரும் மிகப்பெரிய விருது தான் இந்த சங்கீத நாடக அகாடமி விருது. அந்த விருதை இவர் வாங்குறாரு. இப்போ உலக புகழ்பெற்ற இசை கலைஞர்கள் ஒருவர் வந்து யெகூடி மெனுஹின் அப்படிங்கிறது. இந்த யெகூடி மெனுஹின் வந்து துவாரம் வேங்கடசாமி அவர்களை வந்து பாராட்டுறாரு. இவர் வந்து அமெரிக்க இசை கலைஞர் யெகூடி மெனுஹின். அவர் வந்து நம்ம இந்திய நாட்டை சேர்ந்த துவாரம் வேங்கடசாமி அவர்களுடைய இசையை பார்த்து வியக்கிறாரு, வாயார வாழ்த்துறாரு. அந்த அளவுக்கு உலக புகழ்பெற்ற இசை மேதையாக மாறுறாரு துவாரம் வேங்கடசாமி. இப்போ ஆரம்பத்தில் நான் சொன்னேன், பார்வை திறன் குறைபாடு உடையவர். அதாவது ஆரம்பத்தில் நம்மலாம் சொல்லுவோம் ஊனமுற்றோர்னு. இந்த ஊனமுற்றோர் அப்படிங்கிற வார்த்தையை மாற்றினவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஊனமுற்றோர் அப்படிங்கிற வார்த்தையை மாற்றுத்திறனாளின்னு கொண்டு வராரு. விதவை அப்படிங்கிற வார்த்தையை கைம்பெண்ணு கொண்டு வராரு. அதே மாதிரி அரவாணிகள் அப்படிங்கிற வார்த்தையை திரு நங்கைகள் அப்படின்னு கொண்டு வராரு. இது எல்லாமே கலைஞருடைய சாதனைகளில் இதெல்லாம் வருது. அதனால் இப்போ இந்த பிறப்பால் பார்வை திறன் குறைபாடு உடையவர் பிளைண்ட் இவர் தன்னுடைய உழைப்பாலும் விடாமுயற்சியாலும் பயிற்சியாலும் உலக புகழ்பெற்ற இசை கலைஞராக வயலின் அப்படின்னாவே இவர் பேர் சொல்கிற அளவுக்கு உயர்ந்துறாரு. அதாவது வில்லுக்கு விஜயன், சொல்லுக்கு அகத்தியன், அந்த மாதிரி வயலினுக்கு வந்து துவாரம் வேங்கடசாமி அவர்கள். இவர் வந்து இவரை கௌரவிக்கிற வகையில் விசாகப்பட்டினத்தில் உள்ள ஆர்கே பீச்சில் இவருக்கு சிலை நிறுவியிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் இவரை கௌரவிக்கும் வகையில் இந்திய அரசானது இவருக்கு அஞ்சல் தலையை வெளியிட்டிருக்கு. இப்போ பிறப்பால் மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும், அதாவது அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு இன்றி பிறத்தல் அரிது அப்படின்னு ஔவையார் சொன்னாங்க. அந்த மாதிரி இவர் ஒரு மாற்றுத்திறனாக இருந்தாலும் உலகம் போற்றும் திறனாளியாக தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்ந்தார் அப்படிங்கிறது தான் இன்றைய நம்பிக்கை தத்துவம். அது மட்டும் இல்லை, பொற்காலத்தில் இயக்குனர் சேரன் அவர்கள் எடுத்த திரைப்படத்தில் கவிஞர் வைரமுத்து அவர்கள் ஒரு பாட்டு எழுதியிருப்பார் ஊனத்தை பற்றி. அந்த பாட்டில் வரும், ஊனம் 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 இங்கே ஊனம் யாருங்கோ, உடம்பில் உள்ள குறைகள் எல்லாம் ஊனம் இல்லைங்கோ, ஊனம் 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 இங்கே ஊனம் யாருங்கோ, உடம்பில் உள்ள குறைகள் எல்லாம் ஊனம் இல்லைங்கோ, உள்ளம் நல்லா இருந்தா ஊனம் ஒரு குறையில, உள்ளம் ஊனப்பட்டா உடம்பிருந்தும் பயனில, ரெண்டு காலு உள்ளவனு கெடுக்கிறான், சில ஒத்த காலில் நல்ல வழி நடக்கிறான். மாற்றுத்திறனாளிகளை ஊக்குவிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மூன்றாம் தேதி உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை கடைபிடித்து வருகிறோம். இப்போ என்னுடைய தந்தையார் திரு பழனி பெரியசாமி அவர்கள் கூட செவித்திறன் குறைபாடு உடைய ஒரு மாற்றுத்திறனாளி தான். எம்எஸ்சி வரைக்கும் என்னை படிக்க வச்சு, எங்கள் ஊரில் ரைஸ் மில் இருக்குது, அங்கே மூட்டை தூக்கி தான் என்னை எம்எஸ்சி வரைக்கும் படிக்க வச்சார். அதாவது ம மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் இந்த உலகம் போற்றும்படியாக என்னை உருவாக்கியிருக்கிறாரு. நான் சமூகத்தின் மீது அளவு கடந்த பற்றுக்கொள்ள காரணம் எங்கள் அப்பா ஒரு மாற்றுத்திறனாளி என்பதனால்.
இது எதுக்காக சிம்பத்திக்காக நான் சொல்லலை. நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, அவங்களாம் கஷ்டப்படக்கூடாது. சமூக மாற்றம் நிகழணும், மாற்றுத்திறனாளிகள் கஷ்டப்படக்கூடாது, எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தொலைநோக்கு பார்வை. அதனால தான் சமூக பற்றாளன் கஷ்டப்படுற எல்லாருமே கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். இந்த சமூகம் என்னை வெறுத்தாலும் சமூகத்தின் மீது நான் அளவு கடந்த ஒரு பற்றுக்கொள்வதற்கு காரணம் என்னென்னா, என்னால் முடிந்த உதவிகளை நான் செய்யணும். வள்ளுவர் அப்படி நினச்சிருந்தா ஒரு திருக்குறள் கிடைச்சிருக்காது. ராஜராஜ சோழன் அப்படி ஒரு நினச்சிருந்தா ஒரு தஞ்சை பெரிய கோயில் நமக்கு கிடைச்சிருக்காது. அதனால் இந்த சமூகம் என்னை நிராகரித்தாலும் புறக்கணித்தாலும் இந்த சமூகத்திற்கு என்னால் முடிந்த பங்கை நான் தொடர்ந்து செஞ்சு கொண்டே தான் இருப்பேன். இன்றைய பயனுள்ள தகவலாக துவாரம் வேங்கடசாமி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை தெரிஞ்சுக்கிட்டீங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது சமூக பற்றாளன் gnanasiththan. நன்றி, வணக்கம்.